உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 15ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் 1ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல காலை 9:02 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி பிற்பகல் 2:38 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் த்விதியை திதி வந்துடுது. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 9:02 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக பார்த்தசாரதி பெருமாள். இன்னைக்கு மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை நகர்த்துறதும், மகாவிஷ்ணுவினுடைய திருவுருவப்படம், அவருடைய அவதாரங்கள் கொண்ட திருவுருவப்படம் எதை வேணாலும் ஃபோன்ல டிபியா பார்க்கறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். வீட்டு அருகாமையில் இருக்க பெருமாள் ஆலயங்கள்ல, விஷ்ணு ஆலயங்கள்ல துளசி தீர்த்தம் சாப்பிட்றது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் உத்தரம் ஹஸ்தம்ங்கிற 2 நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அச்சு அச்சுன்னு தும்மி தான் ஆகணும். அப்போ என்ட்டு என்ட்டு என்னது இயர் நோஸ் த்ரோட்டு அப்படின்னு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள். நம்ம இங்கே துப்பும் போதே ஊர் எல்லையில இருக்க ஒரு 5 பேத்துக்காவது கேட்டு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிச்சயம் இருக்கும். இந்த ஜில்லுன்னாலே நமக்கு கொஞ்சம் ஆகாது தான். உங்களை யார் நேத்தி ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, அப்புறம் இந்த ஈரநாத்தம் அடிக்குதே அப்படின்னு இந்த ஈரத்துல ஆட சொன்னது, ஈரத்துல நடக்க சொன்னது, ஈரத்துல அலைய சொன்னது, இப்படி ஈரம்ங்கிற விஷயம் மேஷராசி நேயர்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். வஸ்திரம் டல்லடிக்கும், கைக்குட்டை, ஹேங்கி, கர்ச்சீஃபு, தேங்காய் பூத்துண்டு, ஏதாவது இந்த மூக்குக்கு சப்போர்ட்டா ஒரு துணி இருக்குமா அப்படின்னு தேடுற தருணங்கள் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகளை பத்தின எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். அதே மாதிரி help help, may I help you, can you help me அப்படிங்கிற விஷயம் எல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கு நாங்கள் எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு இப்படி அடுத்தவர்களுக்கு ஒரு உதவியாவது செய்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கும். குழந்தைகள்கிட்ட அன்பும் பாசமும் அதிகரித்திருப்பதற்கான ஒரு தருணம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை வாகனம் சுபங்கள், ஏறின வாகனம் இறங்கலை அப்படின்னு ரவுண்டு போகலாமா, ரவுண்ட் அடிக்கலாமா, சின்ன ரவுண்டா போச்சே, இன்னும் கொஞ்சம் பெரிய ரவுண்டா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, மாமா தயவு இருந்தா மலை ஏறலாம், மச்சான் தயவு இருந்தா மலையும் அசைக்கலாம், மடுவையும் தொடலாம் அப்படிங்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு amount has been credited, amount has been transferred, அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சீரும் சிறப்பும் பாராட்டும் தேடி வருவதற்கான தருணம். நம்பிக்கையை காப்பாத்திடுவீங்க, நாணயம் பளிச்சிடும். நாணயஸ்தன்கிற பேரு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. நாணயஸ்திங்கிற பேரும் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. பச்சை படர்ந்ததை போல புல்வெளி தலங்கள், இயற்கையான ரம்மியமான காட்சிகள், தோட்டம், வாய்க்கால் துறப்பு, தண்ணீர் வருகை அப்படிங்கிறத பார்த்து ஆனந்தப்படுவதற்கான தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். சார் கட்டையா, முட்டுக்கட்டையா, ஸ்பீடு பிரேக்கரா? ஆமா ஆமா, ஸ்பீடு பிரேக்கர்ல ஏறி இறங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ உங்களுடைய வேகம் இன்னைக்கு மித வேகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சின்ன சின்ன காரிய தடைகள் சார், சின்ன சின்னதாக தானே? ஆமா, சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போக வேண்டிய அமைப்பு அப்படின்னு இந்த ஸ்கிப் பண்ணுறது, இந்த ஒமிட் பண்ணுறது, அப்புறம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸை ஸ்கிப் பண்ணுறது, யூடியூப்ல வீடியோஸை கொஞ்சம் பாஸ் பண்ணுறது, டைம் இல்லைங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துருவோம் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆரம்பிக்கிறது என்னவோ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் போக போக ஸ்பீடும் பிக்கப் ஆகும், வேகமும் பிக்கப் ஆகும், ஸ்பீடு பிரேக்கரும் குறுக்கால வரும். கடகராசி நேயர்களே கொஞ்சம் அப்படி வெயிட் பண்ணி நிறுத்தி நிதானமாக மித வேகமாக போகிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக நடந்தால் போதும். இந்த மணி ஃப்ளோ, மணி ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் பணம் பத்தாமல் இல்லை, எல்லா ராசி நேயர்களுக்குமே பணம் பத்தாம தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் சமாளித்து செல்ல வேண்டிய தருணங்கள். சேஞ்ச் இல்லை, சில்லறை கிடைக்கல, ஜிபே வேலை செய்யுமா, ஃபோன்பே வேலை செய்யுமா? இந்த அமேசான் பே, வாட்ஸ்அப் பே, எந்த டெக்னாலஜி வேலை செய்யும்? கொஞ்சம் பணம் கையில் வச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பணம் வித்ட்ராலுக்கு சோம்பேறித்தனப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள். இந்த கார்டுக்கு வர ஓடிபியும் வராது, ஃபோனுக்கு வர ஓடிபியும் கார்டு மூலமாக வராது. கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது வந்துடும். ஆனால் ஒரு தடுமாற்றத்திற்கு பிறகு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது சுமூகமாக இருக்கும். நீங்கள் புட்சாலி, கெட்டிக்காரத்தனமாக இருப்பீங்க. லெஃப்ட் பாக்கெட்லேயும் பணம் வச்சுருப்பீங்க, ரைட்டு பாக்கெட்லேயும் பணம் வச்சுருப்பீங்க, செகண்டரி அக்கௌண்ட்லேயும் இருக்கிற பணத்தை யூஸ் பண்ணிக்கலாங்கிற தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கை கொடுக்கும். இப்படி பிரித்து போட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஃபினான்ஸை ஹேண்டில் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், வங்கி சார்ந்த transactions, IMPS, NEFT, amount has been credited, transferred வெற்றி தரும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலம் என்னவோ இருந்துகிட்டே இருக்கு சார். என்னவோ குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி தூக்க முடியல, இந்த குடும்பத்தோட பாரத்தை சுமக்க முடியல அப்படின்னு சொல்ற தருணங்கள். கொஞ்சம் லேசா டல் அடிக்கும், வஸ்திரங்கள் தடுமாற வேண்டிய தருணங்கள் இதெல்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக சந்திரன் தரப்போறார் அப்படிங்கிறது தான். அப்ப கேதுவை விட்டு விலகின சந்திரன் அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இன்னைக்கு நல்லாவே அந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கலாம், விளக்கம் என்னன்னு கேட்டு இத்தனை நாளா இது புரியாம இருந்துருச்சே, இது தெரியாம இருந்துருச்சே அப்படின்னு amount has been credited, transfer, deposited மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். வட்டி, வரி, வாடகை தொகை, சீட்டு தொகை மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். அப்பா கொடுக்குறதெல்லாம் கொடுத்தாச்சுப்பா, இஎம்ஐ எல்லாம் கிளியர் பண்ணியாச்சுப்பா, கிரெடிட் கார்டு பில்லெல்லாம் அனுப்பிச்சாச்சுப்பா, பணத்தெல்லாம் பைசல் பண்ணியாச்சு அப்படின்னு இந்த பைசல் செட்டில்டு அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேர்களுக்கு மாலை நேரத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை I think பண்ணாமல் இருந்தாலே நிறைய விஷயம் நல்லா இருக்கும். நான் இது என்னன்னு பார்ப்பேன், அது என்னன்னு தெரிஞ்சுப்பேன், எல்லாத்துலேயும் மூக்க நுழைப்பேன்னீங்கன்னா அப்புறம் மூக்கு குடமிளகா மாதிரி சிவப்பு கலர்ல ஆயிரும்னா பார்த்துக்கோங்களேன். சாதா மிளகா இல்லை குடமிளகா அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்ப கொடைக்குள் மழையா கொடைக்குள் வெயிலான்னு பாருங்களேன். அப்போ கொஞ்சம் அலைச்சல், தூக்கமின்மை, மன போராட்டம், எதையோ பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, கண்களில் கருவளையம் போடுறது, ஹெட்டேக்கு ஹெட்டேக்கு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கேலி கிண்டல் விமர்சனங்கள் தொடர்ந்து காணப்படும். மறந்துட்டேங்கிற விஷயம் கொஞ்சம் மறந்துட்டேன்னா அதை உடனே தப்பா பேசுறாங்க அப்படின்னு கொஞ்சம் விமர்சனத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். துக்கம் தூரம் அப்படிங்கிறது இல்லாம கொஞ்சம் பக்கமாவே துக்கம் இருக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் சின்ன சின்ன நெருடல்கள் அப்படிங்கிறது மனதளவுல வந்து போகும். இந்த சார்ஜர் பிளக்கு, இயர்ஃபோனு, ரிமோட்டு, இந்த வண்டி சாவி, வாசல்ல போயிட்டு வண்டி சாவி இல்லைங்கிறது, மாத்திரை பூதம் கேள்விப்பட்டிருக்கேன். பாத்ரூம் பூதம் பாருங்க, உள்ள போனதுக்கு அப்புறமா சோப்பு வேணுமா, துண்டு வேணுமா, ஷாம்பு வேணுமா, எல்லாத்தையும் நானே கொண்டு வந்து கொடுக்கணுமான்னா எப்படி அப்படின்னு இந்த தூரமா இருந்துட்டு நம்மளை அலைய விடுறப்பதான், வேலைக்காகவே நம்மளை அலைய விடுறாங்கல்ல. முருகனுக்கே வேலைக்காரன்னு ஒரு பேர் உண்டு. வேலை நடக்கணும்னு வேலை கையில கொடுத்தீங்கன்னு தானே முருகன் சொல்றாரு. அந்த மாதிரி உங்களுக்கு வேலை நடக்கணுங்கிறதுக்காக துலாம் ராசி நேயர்களே இன்னைக்கு வேலை உங்க கையில தான் கொடுப்பாங்க. அது வேலா வேலையான்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை விட்ட குறை தொட்ட குறை, மழை விட்டுடுச்சு தூவானம் விடலை அப்படின்னு உடல் அசதி, முதுகு தண்டுவட பகுதி வலிக்கிறது, பிடரி பகுதி வலிக்கிறது, தோள்பட்ட பகுதி வலிக்கிறது, சார் கை கால் குடைச்சல், உடம்பு வலி, தூக்கமின்மை அப்படின்னு பிரயாணங்கள் சிரமம் தரக்கூடிய அமைப்பு, ஒரு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இருந்துகிட்டே தான் இருக்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டு போயிட்டாங்க போற போக்குல, அது ஆடிக்கிட்டே இருக்குங்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்கு. இந்த ரீஒர்க்கு பார்க்கறது, இந்த ரீஒர்க்குனாலே பெரிய கடுப்பாகும். ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டோம், அப்புறம் என்ன சும்மா ரீஒர்க்கு, அதை செய்யுங்க இதை செய்யுங்க, இதை பாருங்க அதை பாருங்க, முடிஞ்சதை கொண்டு வராதீங்க அப்படிங்கிற கோபம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். அப்படியே கொண்டு வந்தாலும் உங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் எக்ஸ்ட்ரா தரட்டுமா, ஒரு பே எக்ஸ்ட்ரா தரட்டுமா, ஒரு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தரட்டுமா, ஏதாவது ஒரு பெர்க்ஸ் பெனிஃபிட்ஸ் எக்ஸ்ட்ரா தரட்டுமா அப்படின்னா அது இருக்காதான். அப்புறம் வேலையை மட்டும் பார்க்கணுன்னா நம்ம கோவம் வருமா வராதா? கொஞ்சம் குத்தி கிண்டிட்டு தான் இருப்பாங்க, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் கொடுங்க, முடியலன்னா ஐயா சாமி எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கங்க, தப்பு கிடையாது. ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், கோபப்படுறேன்னு மட்டும் நிற்காதீங்க. பற்றாக்குறைகள் அங்கங்கே வந்து மறையும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது. நீங்களே டாக்டர்னு நினச்சிக்கிறது, நீங்களே ஐடியா மாஸ்டர்னு நினச்சிக்கிறது, நீங்களே ஜோசியக்காரர்னு நினச்சிக்கிறது, இந்த இவ்வளோதான் ஜோசியம்மா அப்படிங்கிறது அது கடல். நின்று ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கலாம். தனுசு ராசி நேர்களே, நீங்களே முடிவு பண்ணி, நீங்களே டிசைட் பண்ணி, நீங்களே எல்லா காரியமும் செஞ்சு one man army one woman ஆர்மின்லாம் நீங்கள் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனை, ஒரு ஜோதிடரின் ஆலோசனை கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நிச்சயம் தேவை. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, ஹனுமன் சுவாமியோட தரிசனம், ஆஞ்சநேயருக்கு பிரசாதங்கள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயர் சரண் சீவி பருவத்தை தூக்கிட்டு இருந்த காட்சி மிகப்பெரிய வெற்றி கொடுக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அவ்வளோ பெரிய பாரத்தை நீங்க சுமந்துட்டு இருக்கீங்கன்னா பாருங்களேன், கையளவு மனசுல கடலளவு பாரத்தை சுமக்க வேண்டிய நாள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன புலம்பல், தவிப்பு, தூக்கமின்மை, டென்ஷன், லாஸ்ட் மினிட் சப்மிஷன் கொஞ்சம் அலைச்சலாக தான் இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தாங்க. முடியல முடியல அப்படின்னு ஒதுங்கவும் முடியல, அதாவது மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பிடவும் முடியல, வாயில வச்சிருக்கவும் முடியல, இன்னாதான் பண்ணட்டும், முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி போனா உதைக்குது, நடுப்புற நின்னா ஒரே சுத்தலா இருக்கு சார், கிரகமே எல்லாம் சுத்திக்கிட்டு தான் இருக்காமே, அதனாலதான் எங்களை சுத்தல்ல விடுறாங்களாமே அப்படின்னு. இன்னைக்கு வரேம்பாங்க, தரேம்பாங்க, பாக்குறேம்பாங்க, பேசுறேம்பாங்க, சுத்தல்ல விட்டுருவாங்க. ஆனா உங்க ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது, உங்க இமேஜ் அப்படிங்கிறது டேமேஜ் ஆகாது.
Your family not total damage அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ குடும்ப உறவுகளை காப்பாற்ற வேண்டிய தருணங்கள், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் வாழ வேண்டிய நிலை, கொஞ்சம் லாபத்தை பார்க்காம வரவு செலவை பார்க்காம பணத்தை பார்க்காம கொஞ்சம் ரொட்டேஷன் அடிச்சா போதும் அப்படின்னு ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் சனிக்கிழமான ரவுண்ட் அடிச்சே தீரணும் அப்படிங்கிற எண்ணம் மகர ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். அப்புறம் செலவில்லாமல் ரவுண்ட் அடிக்க முடியுமா? அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆனால் பாருங்க, நமக்கு வேணுங்கிறது பசிக்கோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொரி, கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை வச்சிருக்கவும் பத்தலை அப்படின்னு பத்தலை பத்தலை வெத்தலைன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பற்றாக்குறைகள், செல்ஃப் மெடிக்கேஷன் கூடவே கூடாது, செல்ஃப் அனாலிசிஸ் கூடவே கூடாது. எப்பவுமே காம்ப்ளெக்ஸுக்கு அச்சோ நீங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லேயே இருங்க, பில்டிங் காம்ப்ளெக்ஸ்லேயே இருங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூடவே கூடாது கும்பராசி நேயர்களே. அதே மாதிரி 10ஓட 1 11, அத்தோட 1 நானும் 1, இதுவும் 1 அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நான் தனி தவளு, நான் தனியா, நான் தனியே அப்படின்னீங்கன்னா நல்லா ரவுண்டில் ரிங்கில் விட்டுருவாங்க. கம்முன்னு பேசாமல் செவனேன்னு இருந்துக்கங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சவுண்டு கொடுக்கறது, இந்த சிக்னல் கொடுக்கறது, இந்த சீன் போடுறது, இந்த ஃபிலிம் காட்டுறதுன்னா உங்கள் ஃபிலிமை ரெண்டாக கிழிச்சு ஓரமாக போட்டுருவாங்க, மாட்டிப்பீங்க. கிடைச்சது போதும், பாஸ் ஆகிட்டா சந்தோஷம்னு நினச்சி அளவாக இருக்கிறது நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்த இன்னைக்கு தாங்க சான்ஸு. எந்தெந்த ஃபிலிமெல்லாம் கிழிக்கணுமோ தாராளமாக கிழிச்சு போடுங்க. அப்போ ஒரு ராசிக்கு ஃபிலிம் கிழியும்னா இன்னொரு ராசி தானே அந்த ஃபிலிமை கிழிக்கணும். அந்த ராசி நீங்கள் தான் கழுவி ஊத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பார்த்து கழுவி ஊற்றுங்க. யாரையும் அளவாக திட்டுங்க, அதுவே நன்மை தர வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்தியா சாம்பியன்ஸ் டிராஃபியை ஜெயிச்ச சந்தோஷம் எவ்வளோ இருக்கும், அத்தனை சந்தோஷம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்வீட்டை எடு கொண்டாடு அப்படின்னு சொல்றது தான். அப்போ சாக்லேட்ஸ், இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள், ஸ்நாக்ஸ் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம், ஈகோ வேண்டாம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கல்லுக்குழி ஆஞ்சநேயரை நமஸ்காரம் செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.